சுந்தரி, சுந்தரி.
என்னயா?
சுந்தரி, எனக்கு 4000 ரூபா காசு வேணும்.
4000 ரூபாயா? அம்புட்டு காசு உனக்கு எதுக்கியா?
சுந்தரி, நான் கார் ஓட்டி பழக போறேன், அதுக்கு தான் பணம் கட்டணும். 4000 ரூபா கொடு.
யோ, இப்ப நீ
நிறுத்து சுந்தரி, எதுவும் பேசாத. எனக்கு காசு கொடு, நான் கார் ஓட்டி பழகியே ஆகணும்.
யோ, இப்போ உனக்கு கார் தானே ஓட்டி பழகணும், நான் சொல்லித்தரேன் வா.
சுந்தரி, உனக்கு கார்லாம் ஓட்ட தெரியுமா? ஆனா கார் வேணுமே, உங்க அப்பாட்ட 2 மாடு தானே இருக்கு.
யோ, ஓவரா பேசிக்கிட்டு இருக்காத, எங்க சொந்தக்காரங்கள்ட்ட இருக்கு, வா வாங்கி கத்து தரேன்.
சரி சரி, வா போலாம். சுந்தரி, கார் சூப்பரா ஓட்டுற, என்கிட்ட சொல்லவே இல்லை பத்தியா நீ கார் ஓட்டுவனே.
ஆமா ஆமா, எல்லாத்தையும் அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, ஒழுங்கா கவனிச்சு தொலையா.
சுந்தரி, காத்து விசு விசுன்னு வருதுல, வேகமா போற.
யோ எருமாடு, ஓசி வாங்கி கார் ஓட்ட கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதை கத்துக்காம வேடிக்கையா பார்த்துட்டு வர, ஒழுங்கா கவனி. இதுதான் ஸ்டேரிங்கு, என்ன இதுதான் பிரேக்கு, இது ஆக்சிலேட்டரு, இது கிளச்சு, என்ன புரியுதா? இது இண்டிகேட்டரு. யோ ஒழுங்கா கவனியா, என்னையா மூஞ்சிய பார்த்துக்கிட்டு இருக்க? பிரேக்க பாரியா, காலை பாரியா, காலை பாரியா.
பாக்குறேன் சுந்தரி, பாக்குறேன் சுந்தரி. ஐயோ, இன்னைக்கு இவள்கிட்ட சிக்கிட்டோம் போலயே.
யோ அங்க பாரியா, கைய பாரு, கையை எங்க வச்சிருக்கேன், காலை எங்க வச்சிருக்கேன்னு பாரு, பாத்துட்டியா? எருமாடு பாரு, எருமாடு.
என்ன இப்படி திட்டுறான்?
என்ன கவனிச்சிட்டீல? நாளைக்கு நீ தான் ஓட்டணும், புரியுதா?
சரி சுந்தரி, சரி சுந்தரி, நாளைக்கு எப்படி கார் ஓட்டுறேன்னு மட்டும் பாரு, நீயே அசந்து போயிருவ.
The next day.
யோ
சுந்தரி இரு சுந்தரி, கடைசி கட்டம். என்ன சுந்தரி டிவியை மறைச்சுக்கிட்டா?
யோ லூசு, கார் ஓட்ட கத்துக்கிறேன் என்ன, காரை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், நீ பாட்டுல டிவியை பார்த்துட்டு நிக்கிற, வந்து தொலையா.
ஆமா சுந்தரி, மறந்துட்டேன் பாரு, வா வா போலாம்.
என்னத்த நீ கார் ஓட்டி வா. யோ ஒழுங்கா ஓட்டியா, நல்லா ரோட்டை பார்த்து ஓட்டியா.
சரி சுந்தரி, சரி சுந்தரி.
அட என்ன எருமாடு, லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போடு, அட ரைட்ல போட்டு தொலையா. யோ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா அடி பிச்சை எடுத்து போடுவேன். ஒழுங்கா ஸ்டேரிங் அப்படியா, நேரா பாரியா, நேரா பாரியா.
ஆ ஆ இந்தா பாக்குறேன் சுந்தரி, பாக்குறேன் சுந்தரி, ஆ பாக்குறேன்.
யோ எருமாடு, பிரேக்ல ஏயா கால் வச்சுக்கிட்டு இருக்க? ஆக்சிலேட்டர் குடியா, கிளச் அமுத்தியா, கிளச் அமுத்தியா, எருமை. யோ ஒன்னத்துக்கு லாய்க்கல, ஒரு கார்னால ஓட்ட தெரியுதோ?
சுந்தரி சுந்தரி இரு சுந்தரி, ஓட்டுறேன், அடிக்காத சுந்தரி.
என்ன ஓட்ட, பிரேக்க பிரேக்க போட்டுக்கிட்டு ஏயா ஆக்சிலேட்டர் கொடுக்க தெரியுது, ஸ்டேரிங்கை பிடிக்க தெரியாதா?
சுந்தரி, அது தெரியாம தானே உன்கிட்ட கேட்டேன், அதுக்கு எதுக்கு அடிக்கிற? முத உட்காரு, ஏன் நின்றுக்கிட்டே இருக்க?
ஆமா, நான் இப்போ உட்காரதான் ரொம்ப முக்கியம். ஒழுங்கா ஓட்டியா, இல்ல தூக்கி போட்டு கார்லயே மிதி மிதின்னு மிதிச்சு போடுவேன். யோ, எத்தனை தடவையா சொல்லி கொடுக்கறது? லூசு, கையை அங்க வைக்காத, ஸ்டேரிங் மேல வையி, எரும மாடு.
சுந்தரி, இந்தா இந்தா வைக்கிற சுந்தரி.
யோ, எத்தனை தடவையா சொல்லி கொடுக்கறது? நீ எல்லாம் கத்துக்க மாட்டியா? நீ கத்துக்கவே மாட்ட கார் ஓட்டி, ஒன்னத்துக்கு லாய்க்கல. இரியா, ரெண்டு உத வாங்கினாதான் நீ எல்லாம் அடங்குவ. வாங்கு.
ஆ சுந்தரி, உதைக்காத சுந்தரி, உதைக்காத.
ஒரு தடவை சொல்லி கொடுத்தா உனக்கு புரியாதா? ஏயா வாங்கு.
ஆ கை கை உடஞ்சிருச்சே. ஆ
இரு, இந்த கையும் உடச்சு விடுறேன். எத்தனை தடவை உனக்கு சொல்லி கொடுக்கறது? உன் மரமட்டைக்கெல்லாம் ஏறாது.
The next day.
யோ, என்னையா உட்காந்துருக்க? கார் ஓட்டி பழகணும்ல, வா.
ஆ யாரு? நான் இந்த உடஞ்ச கையோட கார் ஓட்டி போ சுந்தரி, வேலையை பார்த்துக்கிட்டு. அடிச்சு கையை உடச்சு உடம்பு புறம் புண்ணாக்கிட்டு பேசுற பேச்சு.
யோ, மரியாதையா வர்றியா இல்லையா? கார் ஓட்டி உனக்கு பழகி கொடுத்தே ஆகணும்.
ம் சுப்பு, இன்னும் ஒரு நொடி இங்கே இருந்த உன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, எந்திரிச்சு ஓடிரு.
யோ, இப்ப நீ வர்றியா இல்லையா? கார் ஓட்டி பழகி தரேன் வா. யோ, எங்கயா ஓடுற?
இங்கே பாரு சுந்தரி, ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
என்னது? யோ நில்லையா?
கார் ஓட்டி கற்றுக் கொடுக்குறான் கார் ஓட்டி, புருஷன் பார்க்காம அடிச்சு கையை உடச்சுட்டான்.
ஆ, அந்த பயம் இருக்கட்டும். 4000 ரூபா வேணுமாம்ல? 4000 ரூபா யாருக்கிட்ட? இந்த சுந்தரிக்கிட்டே வா.
இவ நான் கார் ஓட்டி கற்றுக் கொடுக்குறேன்னு சொன்னப்பே நான் யோசிச்சிருக்கணும், இப்படி ஏமாந்துட்டேடா சுப்பு. ச்சே, கார் ஓட்டி கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லி என் கை கால் எலும்பெல்லாம் முறிச்சு விட்டாளே. இவ என்னை அடிக்கிறதுக்குனே தான் கூட்டிட்டு போயிருப்பா. எப்படி ஆளு பாருங்க மக்களே, அவ என்னை அடிச்சதை கூட நான் பொறுத்துக்குவேன், ஆனா என்ன பேச்சு பேசினா. ஆ கை வேற ரொம்ப வலிக்குதே. மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன்.